மனமும் உடலும் நன்றி உணர்வால் ததும்ப ததும்ப எனக்கு வாழ்க்கை தந்த என் கணவன்தான் எனக்கு எல்லாம், அவர் வாழ்க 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 என்று புகழ்ந்தீர்கள். உங்களுக்கு ஸ்தோத்திரம். இப்படி ஒரு ஆம்பளைய சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஒருத்தரை சொல்லிட சொல்லுங்க, ஒருத்தரை. எனக்கு ரொம்ப பேசுனது அந்த அம்மா பேசுனது ஸ்பெஷல் மென்ஷனா அந்த அம்மா உன்னை மேடை கூப்பிட்டு அந்த அம்மா சொல்லுச்சு, இந்த சுதந்திரம் எல்லாம் நமக்கு கல்யாணமான உடனே கிடைக்காதுங்க, அந்த ஆளுக்கும் வயசாகி கால் கை அசைக்க முடியாம போனதுக்கு அப்புறமா வந்து சேரும். அது ரொம்ப முக்கியமான பதிவு. அது அதுல அவங்க அடிக்கடி ஒரு விஷயத்த சொன்னாங்க, நான் அனுபவத்துல சொல்றேன், நான் அனுபவத்துல சொல்றேன், நான் அனுபவத்துல சொல்றேன். அதுதான் முக்கியமான மேட்டர். எனக்கு எப்பொழுதும் இந்த மகளிர் தினம் கொண்டாடுகின்றவர்களை கூர்ந்து நான் பார்ப்பேன். பல நேரங்களில் குக்கரி காம்படிஷன், கோல போட்டி, அழகி போட்டி, எனக்கு ரொம்ப கோவம் வருங்க. இந்த போற வர பொம்பளை பிள்ளைங்களுக்கு மார்க் போடுறவன பொறுக்கின்னு சொல்றோமா இல்லையா? மேடையில பொம்பளை பிள்ளைங்களை நடக்க விட்டு அதே கோட் சூட் போட்டுட்டு அதே மார்க்கை தானே போடுற நீ. அழகி போட்டி தேவையா நமக்கு? விவேகானந்தர் சொல்கிறார், ஏ பெண்ணே, நீ அழகாயிருக்கிறாய் என்று சொல்லக்கூடிய தகுதியை வேறு எந்த ஆண்மகனுக்கும் தந்து விடாதே, அது உன் சுயமரியாதைக்குரிய விஷயம் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். இந்த மகளிர் தினத்தை அன்னைக்கு இந்த அழகி போட்டி நடிக்கிறவன் நடத்துறவங்களை பார்த்தா எகிரி போய் நெஞ்சில ஏறி அப்படி மூஞ்சில மிதிக்கணும்னு தோணும் எனக்கு. அதுவும் எப்போ? மகளிர் தினம் அன்றைக்கு. மகளிர் தினத்திற்கான தாத்பரியம், அதற்கான வரலாறு நமக்கு தெரியவில்லை பெண்களே. நான் கணவன்மார்களின் மீது நன்றி உணர்வோடு நீங்கள் இருக்காதீர்கள் என்று சொல்ல வரவே இல்லை, ஆனால் அது சுதந்திரம் இல்லை என்று சொல்ல வருகிறேன். சுதந்திரம் என்றால் என்ன தெரியுமா? ஒரு பெண் பேசினால் இங்க ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல அந்த பொண்ணு சொன்னா, நான் எதையெல்லாம் செய்ய விரும்புகிறேனோ அதையெல்லாம் செய்வது தானே சுதந்திரம். கிடையாது பாப்பா. நான் எதையெல்லாம் செய்ய விரும்புகிறேனோ அதையெல்லாம் செய்வது மட்டும் சுதந்திரம் அல்ல. நான் எதையெல்லாம் செய்ய விருப்பப்படவில்லையோ அதையெல்லாம் செய்யாமல் இருப்பதுதான் சுதந்திரம். அது நம் பெண்களுக்கு கிடைக்கவே இல்லை. எதையெல்லாம் எனக்கு பிடிக்காதோ அதையெல்லாம் நான் செய்யணும். நான் நல்லா சமைப்பேங்க, சூப்பரா சமைப்பேன். ஆனா சமைக்கிறது எனக்கு பிடிக்காது. ஆனா நான் சமையல் செஞ்சா எங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பிடிக்கும். நான் என்ன பண்றது? அந்த மனுஷனுக்கு பிடிக்காத எதையும் அந்த மனுஷன் செஞ்சதே கிடையாது. ஆனால் நான் எனக்கு பிடிக்காததை கூட எல்லோருக்கும் பிடிக்கிறது என்பதற்காக செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் எனக்கு எங்கிருந்து வந்தது சுதந்திரம் என்று கேட்கிறேன் நான்.
There is no freedom without law, Moses சொல்கிறான். நான் அதை ஆமோதிக்கிறேன். There is no freedom without law. கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டதுதான் சுதந்திரம். இந்த தெருவில் நான் போகலாம் அப்படின்னு சொன்னா, ஒன் வே அப்படின்னு சொன்னா ஒன் வேல நான் போகலாம், அது என் சுதந்திரம். நான் இன்னொரு பக்கமாகத்தான் வருவேன் என்றால் அது சுதந்திர மீறல், கட்டுப்பாடு மீறல். சுதந்திரம் என்பது கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டதுதான். நான் கட்டுப்பாடுகள் அற்ற காட்டுமிராண்டித்தனத்தை சுதந்திரம் என்று இங்கு பேச வரவில்லை. இன்றைக்கும் நான் பெண்ணியம் பேசுவதே இல்லை, ஞாபகம் இருக்கட்டும் ஆண்களே. ஏனென்றால் குடும்பம் என்கின்ற நிறுவனத்தின் மீது இன்றைக்கும் இந்த வினாடி வரைக்கும் பர்வீன் சுல்தானாவுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அதனால் நான் பெண்ணியம் பேசுவதில்லை, நான் பேசுவது பெண் விடுதலை. அந்த பெண் விடுதலைக்கும் பெண்ணியத்திற்குமான வித்தியாசம் நமக்கு கிடைத்திருக்கிறதா? முதல்ல மகளிர் தினம் மார்ச் 8 ஏன்? அந்த கேள்வியை அம்மா கேட்டீங்க, சொன்னாளா? ஒருத்தி மட்டும் காதுல வந்து சொல்லிட்டு போயிருப்பா. நியூயார்க்ல 1982ஆம் ஆண்டு பஞ்சாலையில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரி நிகர் சமானமாக கூலி அளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக போர்க்குரல் உயர்த்தினார்கள். 25 ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் தொடர்ந்தது. நிர்வாகம் தன் கதவுகளை இருக்க மூடி வைத்திருந்தது. 8 மணித்தியாலம் வேலை செய்ய வேண்டும், ஆணுக்கு இருக்கக்கூடிய கூலி எனக்கு கிடைக்க வேண்டும், இதுதான் பெண்கள் வைத்த கோரிக்கை. 75 பெண்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி அந்த பஞ்சாலையை எரிந்து செத்து போனார்கள். அதற்கு பிறகு 1910ஆம் ஆண்டு நியூயார்க் மாகாணத்திலே ஒரு மிகப்பெரிய மாநாடு கூட்டப்பட்டது. ஆணுக்கும் பெண்ணுக்குமான கூலி சரிநிகர் சமானமாக அன்றைக்கு நிறுவப்பட்டது. இந்த பெண்களுடைய போராட்டத்தின் அறிகுறியாக உலகமெல்லாம் மார்ச் 8 சர்வதேச மகளிர் தினமாக அனுஷ்டிக்க வேண்டும் என்ற அந்த தீர்மானத்தில் ஏற்படுத்தப்பட்ட, அந்த மாநாட்டில் ஏற்படுத்தப்பட்ட தீர்மானம் தான் மகளிர் தினமாக மார்ச் 8 நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முதலில் நமக்கு நம் வரலாறு தெரியவில்லை. ஒன்றும் இல்லைங்க, நான் பேசும்போது இந்த நண்பர்கள் கிட்ட இருந்து ஒரு குறிப்பு வந்ததுங்க. இது நடந்து ஒரு 10 வருஷம் இருக்கும். அந்த சீட்டுல இப்படி எழுதியிருந்தது, பர்வீன் சுல்தானா, பேசிக்கிட்டே இருக்கேன், சீட்டு வந்துருச்சு. பர்வீன் சுல்தானா, உங்களுக்கு என்ன வேண்டும்? என்னத்தான் வேண்டும்? நீங்கள் பெண்கள் எல்லாம் எப்பொழுது சந்தோஷமாக இருப்பீர்கள்? உங்களை மகிழ்ச்சிப்படுத்தவே முடியவில்லையே எங்களால். பேசும்போது சிரிக்கவே மாட்டீங்களா? உங்களுக்கு என்ன வேண்டும்? பட்டியல் போடுறாருங்க அந்த நண்பர். பணம், படிப்பு, பயணம், பதவி, திருமணம், குழந்தை, என்ன வேண்டும் உங்களுக்கு? எல்லாம் தான் கொடுக்கிறோமே.
நகை, அதுல பாயிண்ட் இருக்கு, நட்டு அண்ட். என்கிட்ட நகை இருக்கு, ஆனா நட்டு கிடையாது. ஏன்னா நான் லூசு கிடையாது. லூசுகளுக்கு தான் நட்டு வேணும். அதே நான் நகை நட்டு நகை நட்டு நகை நட்டு. நான் யோசிச்சு பார்த்தேன், இது எல்லாமே என்கிட்ட இருக்குது. பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, பயணம் இருக்கிறது, கல்வி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது எனக்கு. நான் எப்பொழுது சந்தோஷிக்கிறேன்? உங்கள் அத்தனை பெண்களினுடைய பிரதிநிதியாக அந்த மேடையில் 10 வருஷத்திற்கு முன்னால் நான் சொன்ன பதிலை நான் இப்ப சொல்றேன். உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் அக்னாலேஜ் பண்ணுங்க. ஒரு பெண்ணுக்கு எது தேவை தெரியுமா? பணம், பதவி, பொருள், சொத்து. எப்பொழுது ஒரு பெண் ஆனந்திக்கிறாள் என்றால், எப்பொழுது ஒரு பெண்ணுக்கான சுயமரியாதை அவளுக்கு கிடைக்கிறதோ அப்பொழுதுதாங்க அவளால சந்தோஷமாக இருக்க முடியும். மற்ற எதனாலும் அவளை சந்தோஷப்படுத்தி விட முடியாது. Self respect. இந்த செல்ஃப் ரெஸ்பெக்டை கீழே போட்டு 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 பழகிருச்சிங்க நமக்கு. அப்படின்னா என்னன்னு தெரியல, அப்படி என்னன்னு தெரியல. நான் சொல்லுகிறேன், செல்ஃப் ரெஸ்பெக்டுடன் பயணப்பட தொடங்குங்கள். நான் எப்பவுமே பெண்களுக்கு சொல்வது உண்டு, முக்கியமா இந்த இளம் பெண்களுக்கு. இப்போ ஒரு மிகப்பெரிய அரசியல், it's a politics. நல்ல ஞாபகம் வச்சிருக்கோங்க. பெண் அப்படின்னாலே ஏன் அவளுக்கு என்று பிரத்யோகமாக எல்லாம் இருக்கிறது என்றால், பெண் உடல் என்பது ஒரு அரசியல். முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க. பெண் உடல் என்பது ஒரு அரசியல் தான். இப்ப ராஜாராமன் பேச வந்திருக்கிறாருன்னா அவர் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. பாருங்க, வெள்ளை வெள்ளையா வந்திருக்கிறார், என்னமா பிரச்சனை இருக்கா அவருக்கு? ஒரு சிக்கலும் கிடையாது. ஆனால் ஒரு பெண் எப்படி வர வேண்டும்? அவள் வந்தால் எப்படி இருப்பாள்? அவள் நடந்தால் எப்படி இருப்பாள்? அவள் நின்றால் எப்படி இருப்பாள்? அவள் என்ன போட்டி இருக்கிறாள்? எதெல்லாம் கவனம். குண்டா இருக்கிறாளா, ஒல்லியா இருக்கிறாளா, என்ன வயசு இருக்கும்? இப்ப பிரச்சனைங்க அது. ஆணிடத்தில் அவன் சம்பாத்தியத்தை கேட்காதே, பெண்ணிடத்தில் அவள் வயதை கேட்காதே. ஏன்? ஏன்? ஏன்னா முக்கியம் அது. ஆணுக்கு சம்பாத்தியம் முக்கியம், பொம்பளைக்கு வயசு முக்கியம். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, பெண்ணினுடைய உடல் என்பது எப்பொழுதும் அரசியலுக்கு உட்பட்டதுங்க. நான் இன்றைக்கு சொல்லி தந்து விட்டு போகிறேன். எப்பொழுதும் பர்வீன் சுல்தானா பேசினால் அந்த பக்கம் பெண்களை வரவிட மாட்டேன் என்கிறார்கள். கலகம் செய்து விடுகிறேன் நான். கலகக்காரிகளாக மாற்றி விடுகிறேன். கலகக்காரிகளாக மாறுங்கள் என்கிறேன் நான். கலகக்காரியாக மாறுங்கள். இன்றைக்கு சொல்லிவிட்டு போகிறேன் உங்களுக்கு. உண்மையில் அடிப்படையில் சில விஷயங்களின் மீது நீங்கள் மிக மிக கவனமாக இருங்கள். Use your body as a weapon.
இந்த உடல் என்பது ஆயுதம். ஒவ்வொரு பெண்ணும் இந்த உடலை ஆயுதமாக கருத வேண்டுமே தவிர அது அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்கான போக பொருளாய் ஒரு நாளும் நீங்கள் உங்கள் உடலை அலங்கரித்துக் கொள்ளாதீர்கள். அந்த உடல் என்பது உங்களுக்கு சுயமரியாதையான விஷயம் என்பதனை இன்றிலிருந்து நீங்கள் கையில் எடுத்துக்கொள்ளும். ஏங்க நான் சொல்லட்டுமா, யார் தெரியுமா அழகி? யாருங்க அழகி? இந்த மேட்ரிமோனியல்னு ஒன்று வருது. உங்க கல்யாணமான பொண்ணுங்க, ஆகாத பொண்ணுங்களுக்கெல்லாம் இப்போ போடுவாங்க அட்வர்டைஸ்மெண்ட்ல. அதுலேயும் ஆண்கள் பக்கத்துலேருந்து வரும் மேட்ரிமோனியல். யோசிச்சு பார்த்துருக்கிறேன் நான். 23 years old, சரியா வாசிக்கிறேனான்னு சொல்லுங்க, மனப்பாடம் எனக்கு. 23 years old, slim, fair, fair, domestically well trained, exclusively home science. அப்புறம் அவன் ஜாதியை போட்டிருப்பான். நான் இதெல்லாம் சரி, எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, எதுக்கு ஃபேர்? எதுக்கு சோப்பா உனக்கு பொண்ணு வேணும்? அது எனக்கு சொல்லுங்க, டாக்டர் இருக்கிறீங்க, ஏதாவது பயாலஜிக்கலா ஏதாவது அதில் பயன்பாடு உண்டா ஃபேரா இருக்கிறதுல? ஆ ஆ அதான் ஃபேரா இருக்கிறதுல எந்த பயாலஜிக்கல் தேவையும் திருமணத்தால் பூர்த்தி செய்யப்படாது என்று டாக்டர் அறிவிக்கிறார். ஃபேர் ஏங்க? ஏன் கருப்பா இருந்தா என்ன? நான் கருப்பா தான் இருக்கிறேன். கருப்பா இருந்தா என்ன? கருப்பா அழகா இல்லையா? கருப்பு தான் அழகு, வெள்ளையா இருக்கிறதுலாம் அழகு கிடையாது. அமுதா மேடம், வெள்ளையா இருக்கிறதுலாம் அழகு கிடையாது. எங்க வெப்ப பூமியில் பிறந்தவர்கள், பெற்றோர்கள் நிலத்தில் உழக்கூடியவர்கள், விவசாயிகள், அப்படி பிறந்தவர்களுக்கு பிறந்தவர்கள் கருப்பாக தானே இருப்போம். கருப்பு என்பது நம் தேசிய நிறம். கருப்பு என்பது புரட்சியின் குரல். கருப்பு என்பது கலகத்தின் நிறம். கருப்பாக இருப்பது ஆரோக்கியத்தின் வெளிப்பாடு. நான் இன்னொன்னு விஷயம் சொல்றேங்க, யார் தெரியுமா அழகி? இன்னைக்கு சொல்லி தரேங்க. யார் அழகி என்றால், எவன் பேசினாலும் புரியுதா நீ தான் அழகி. யார் என்ன பேசினாலும் புரியுதா நீ அழகி. மத்தவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி பேச தெரியுதா நீ பேரழகி. அவ்வளவுதான்.
முதல்ல இந்த தெளிவுல வாங்க, முதல்ல இந்த தெளிவுக்கு வாங்க. ஆரோக்கியம் தான் அழகு. இவர்கள் சொல்லுகின்ற அழகுங்கிற கான்செப்ட்குள்ளேயே நம்முடைய உடலை நாம் செலுத்திக் கொள்ளாமல் இருத்தல். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்த உடல் இருக்குல்ல, அதுல அதை காட்டணும் நாம. அது பெரிய சுதந்திரம்னு இப்ப சொல்லி தந்திருக்காங்க நமக்கு. இந்த உடம்ப காட்டிட்டு சில பிள்ளைகள் வந்து ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. இப்ப லெகின்ஸ்லாம் வந்திருக்கு பாருங்க, அதெல்லாம் அதுதான் ஸ்கின் கலர் லெகின்ஸ் எல்லாம் வந்திருக்கும். அவங்களுக்கு போடுறாங்களா பாருங்க அந்த லெகின்ஸ்லாம். அவங்க போட்டு அந்த சர்க்கஸ்ல மேல இருந்து கீழே இருந்து இப்படி ஆடுவாங்களே, நல்லா தானே இருக்குது, போடலாம்ல. அவங்க இந்த சர்க்கஸ்ல ஆடுவாங்களே ஆண்கள், அவங்க லெகின்ஸ் தானே போட்டு ஆடுறாங்க. ஏன் இந்த ஆண்கள் வெளியில லெகின்ஸ் போட்டு போறது இல்ல? ஏன் பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் லெகின்ஸ் கொடுக்குறாங்க? இது ஒரு அரசியலுங்க. நான் ஒண்ணு சொல்றேன், உடலை காட்டுவதுதான் சுதந்திரம் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆனால் பேருண்மை என்ன தெரியுமா? இன்றிலிருந்து 60-70 ஆண்டுகளுக்கு முன்னால் உடலை காட்ட வேண்டும். நாம் பெண்களாகிய நாம் உடலை காட்ட வேண்டும். உடலை மறைக்க முடியாது. இதோ இருக்க திருவிதாங்கூர். திருவிதாங்கூர்ல பிளவுஸ் போட்டா ஒரு பொண்ணுங்கிறதுனால மார்பகத்தை அறுத்து எறிந்தார்கள். அதற்கு பின்னால் நடந்ததுதான் வைக்கம் போர், மேல்சீலை போராட்டம். இது என் மார்பு, இதை நான் காட்ட மாட்டேன், இதை நான் ஒளித்துக் கொள்வேன், இதற்கான சுயமரியாதை எனக்கு உண்டு என்று பெண்கள் தோள்சீலை அணிந்தது சுதந்திரமா? இதை அணியக்கூடாது என்று சொல்லி சுற்றுவது சுதந்திரமா? பெண்களுடைய உடலில் இருந்த ஆடையை அகற்றுவது என்பது மிக முக்கியமான அரசியலாக நம்முடைய காலகால தொட்டும் இருந்திருக்கிறது. நன்றாக பாருங்கள், வாழ்க்கையில் முன்னேறிய பெண்கள் எல்லாம், புத்திஜீவிகளாக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம், மேல் தட்டத்தில் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ஆடை அணிவதிலே மிக கவனமாக இருப்பார்கள். அவர்கள் ஒரு முரட்டுத்தனமான ஆடை அணிவிப்பை பயில் விற்று கொண்டிருப்பார்கள். ரொம்ப முக்கியம் இது. உங்களுடைய உடலை நீங்கள் ஒரு ஆயுதமாக கருதுங்கள் தோழிகளே. உடலை ஆரோக்கியமாக வையுங்கள், நல்லா சாப்பிடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. அந்த ஆள் எக்ஸசைஸ் பண்றாரா இல்லையான்னு எவ்வளோ கவனம். அங்க காலையில எழுந்திருச்சு வாக்கிங் போங்கன்னு சொல்றீங்கல்ல, கூடவே நீயும் போறது. அந்த ஆள் அந்த பக்கம் போட்டா நீங்க அந்த பக்கம் போங்க, அப்பவாவது நிம்மதியா விடுங்கன்னு சொல்றாராம் அவரு. அந்த ஆள லெப்ட்ல போக சொல்லிட்டு நீங்க ரைட்ல போங்க. ஏங்க, உடலை கவனித்துக் கொள்ளுங்கள். 40 வயதுக்கு மேல்.